வந்து பொம்பளைகிட்டேருந்து ஆண்களை காப்பாற்ற வேண்டிய காலம் அதை ஆயிடுச்சு. இதுதான் கலிகாலம் என்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ கேரளாவில், ஏன்னா கேரளா தானே இங்கே நடக்கலன்னு சொல்லியிருந்தோம்னா முதல்ல ஃபுல்லாக வீடியோ கேளுங்க, கீழே வீடியோவும் போடுறேன், அதையும் பாருங்கள், பார்த்துட்டு கூட கமெண்ட்கள் எழுதுங்க, சரியா? கேரளாவில் ஒரு உயிர் உண்டு, அப்பாவி உயிர் உண்டு பறி போயிருக்கு. எதால்? இந்த கீழே தெரியுது இந்த பெண்மணியால். என்னன்னு சொன்னால், இந்த பெண்மணி என்ன செஞ்சிருக்கிற, பயணம் போயிருக்கிற பஸ்ஸில் பஸ்ஸில் பயணம் போகவும் அவட இதை பாருங்க, அவள் செஞ்சிற வேலையை. இதில் எங்கேயும் தப்பாக படுற இதுகள் ஒன்றும் இல்லை. சரி, தப்பாக தான் படுகுது, அவங்களோட அவன் இடிக்கிறான் அவன் பிடிக்கிறான் என்று சொன்னால் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நின்றுப்பது. ஆனால் எல்லா பெண்களும் மானமுள்ள கண்ணியமுள்ள பெண்கள் அதைத்தான் விரும்புவது. இப்படிப்பட்ட திருப்படி நாயல் வந்து அதை விரும்புறல்ல. எப்படி சரி ட்ரெண்ட் ஆயிரும். என்னது, சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு அவங்க ரெண்டிங்கில் இருக்கணும். அதுக்கு செஞ்ச வேலையால் இன்றைக்கு அப்பாவி ஒரு உயிர் ஒன்று போயிட்டு. நான் கேட்குறேன் சும்மா, இந்த மனுஷன் இறந்தே இந்த குடும்பத்தை தார்வாக்க இவங்களுக்கு இன்று கனவு இருக்கும், லட்சியம் இருக்கும், பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணுடைய எண்ணம் இருக்கும். நீங்களாம் எங்கே இருந்தால் வாரியன் ஆ ரெண்டாக ரெண்டா அவுத்து போட்டு ஆடுங்கடி. நான் தப்பா நினைக்க வேணாம், எனக்கு அவ்வளோ கோவம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த சோசியல் மீடியாவோட வந்ததால பல பெண்கள் சீரழிஞ்சும் போறாங்க, பல பெண்கள் காணாமையும் போறாங்க, பல பெண்கள் காதல் வலையிலையும் விழுகிறாங்க, பல பெண்கள் எங்கெங்க காட்டப்படாதுன்னு சொல்றதோ அது எல்லாத்தையும் காட்டி வீடியோ போட்டு எப்படி சரி ரெண்டாகணும்னு நினைக்கிறாங்க. ஆ நீங்கள்லாம் எங்க இருந்து வாரியல்? உங்களுக்கு மைக்குமே உங்களுக்கு தாய் தகப்பன் இருக்கிறா, இல்லாட்டிக்கு தாய் தகப்பன் உங்களை ஊர்மையை விட்டுட்டா ஆ ஒரு உயிருக்கு பெருமதி இருக்குதா உங்க வீடியோ? ஆ நீ அப்படி தப்பா நடந்திருந்தா, பக்கத்துல டிரைவர் இருந்த, கண்டக்டர் இருந்த, மக்கள் ஊர் மக்கள் இருந்த, இப்படியான பெண்கள் என்ன செய்யலும் சொல்லலும். சரி, அப்படி ஒரு தவறா நடக்கிற உனக்கு ஒரு ஆதாரம் ஒன்று வேணும்னு சொன்னா நீ வீடியோ எடுத்து வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற கூப்பிட்டா இருக்கியா, ஒருத்தன் போவான். ஆ நான் பெண்களை மதிக்கிறவன் தான், இருந்தாலும் இப்படியான பெண்களை வெறும் மிதிச்சிட்டு போறவன் தானே. ஒரு உயிர் போயிட்டுதே, இதுக்கு தார் பொறுப்பு? இப்ப கேரளா நியூஸ் சேனல்ல இருந்து கேரளா சோசியல் மீடியா கேரளாவில் பாவிக்கிறவங்கள இருந்து இதுதான் ட்ரெண்டிங். இப்ப உன்னை தப்பா பிடிச்சானா? இல்லை. சரி, உனக்கு தப்பா பிடிச்ச இது என்ன, நீ என்ன செஞ்சிருக்க? உனக்கு ஆதாரத்துக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு பக்கத்துல இருக்க காட்டியிருக்கோ, கூப்பிட்டாருக்கோ, இல்லை ஒருத்தரும் ஈவிரக்கம் இல்லாத மனிதர்கள் இல்லை. அதில் நூறு பேர் நிற்கிறான்னு சொன்னால் அதில் ரெண்டு மூணு காவாலி இருக்குன்னு சொன்னா அதுக்காண்டி ஆண்கள் எல்லாரும் சுத்தம்னு சொல்லலை. ஆ இப்போ மலையத்தில் ஒரு சின்ன பிள்ளைய எழுதி வச்சுக்கிறான் ஒரு நாயுண்டு. ஆ அவனுக்கு அப்படியான மிருகங்களும் இருக்கிற உலகம் தான் இது. மிருகங்கள் இருக்கிற உலகத்தில் நாங்கள் சேஃப்டியை பெஸ்ட்டுக்கு பார்க்கத்தான் வேணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எடுத்தங்க ரெண்டு முடிவெடுக்காமல் உடனே என்ன செய்யுங்க, வீடியோ எடுத்து வை, உங்களுக்கு ஆதாரத்துக்கு வீடியோ மூலமாக எடுத்துட்டு இருக்க பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, ஆ டிரைவர்கிட்ட சொல்லுங்க, அதில் பெண்கள் இல்லையா பெண்கள்கிட்ட சொல்லுங்க. ஆ அதை விட்டுட்டு உடனே நான் ட்ரெண்டிங் ஆகணும், நான் வைரல் ஆகணும். வைரல் ஆகணும்னு சொன்னால் கிணத்துல போய் விழுடி, வைரலாக அவருக்கே லைவை போட்டுட்டு நீ கிணத்துல போய் விழுந்து ஷாகுங்க இப்படியானவங்கெல்லாம். ஆ அதுக்கு எங்கிட்ட ஆம்பளை கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவர் ஆண் தவறு செஞ்சிட்டான்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டா போதும், அது உண்மை எது பொய் எது ஒன்றும் தெரியாமல் எடுத்தம் விச்சம் ரெண்டு சொல்லி போட்டு கருத்துகள், கருத்து அவங்களோட கருத்து மேலே அவங்களுக்கு தான் சரி. ஆ இப்போ ஒரு உயிரொண்டு போயிட்டுது, ஆ ஒரு உயிரொண்டு போயிட்டு அதுக்காண்டி ஆண்கள் எல்லாரும் நல்லவங்களும் இல்லை, ஆண்கள் எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை. அதே மாதிரி பெண்கள் எல்லாரும் நல்லவங்களும் இல்லை, பெண்கள் எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை. ஆயிரத்துல உண்டு இருக்கத்தான் செய்யுது. என்ன செய்ய, எங்களோட தலையெழுத்து எல்லாத்தையும் அனுசரிச்சு போகத்தான் வேணும். அதுக்காண்டி இப்படியான பெண்கள் இருக்கியா, அந்த வீடியோ நான் தேடி பார்த்தேன், டிலீட் பண்ணிட்டவ. அவளோட சோஷியல் மீடியாவில் போட்ட வீடியோ டிலீட் பண்ணிட்டவ. சரி, உள்ள தவறு இல்லாட்டிக்கிறதுக்கு டிலீட் பண்ணி அதுக்கு முதல்ல எனக்கு பல பேர் ஷேர் பண்ண வீடியோ வந்துட்டு, இவன் ஸ்ரீலங்காவில் இருக்கிறான், எப்படிடா கேரளா வீடியோ கிடைக்கணும்? எனக்கு இந்தியாவிலேருந்து நண்பர்கள் இருக்கிறாங்க. சரியா? எனக்கு நான் மதத்தை நேசிக்கிறவன் தான் முதல்ல மனிதநேயத்தை அதை விட முன்னுக்கு வைப்பேன். நான் எனக்கு மனிதநேயம் முக்கியம். நான் பல வீடியோக்களை சொல்லியிருப்பேன், மனிதன் பிறந்ததுக்கு முந்தைய பிறகுதான் மதம் உருவாயினது. இந்த மதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு மனுஷனா யோசிங்களேன், இந்த பெண் செஞ்சது சரியா தவறான்னு உங்களுக்கே விளங்கும். ஆ இனி நாங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சால் ட்ரெண்ட் ஆகாது, வீடியோ ரீச் ஆகாது, நாலு பேருக்கு அது ஷேர் ஆகாது. ஏன்னு சொன்னாங்க, அது ஷேர் ஆகிறதுக்கு நாங்கள் இடுப்பை காட்டல, இடுப்பை காட்டல தாசரி போய்க்கு நான் வீடியோ ஒன்று போடுறேன், ஆ நான் அங்கே பிடிச்சிட்டேன் இங்கே பிடிச்சிட்டான்னு வீடியோ போட்டாரிக்கு அது என்னன்னு சொல்லி உண்மை போய் தெரியாமல் உடனே ஷேர் ஷேரை பார்க்கணும் பார்க்க ஷேர் பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ பார்த்தேன், ரெண்டு மில்லியனுக்கு மேலே ஷேர் பண்ணிக்கிறாங்க. வீடியோ அப்படி ரீச், ஸ்க்ரீன்ஷாட் வந்துச்சு எனக்கு. இப்போ தேடி பார்த்தேன், இல்லை வீடியோ டிலீட், ஒரு உயிர் போயிட்டு. இதுதான் என் கலிகாலம்ன்றது. ம் இப்போ ஆண்கள் பாதுகாக்கணும் பெண்கள்கிட்டேருந்து. முந்தி பெண்களை தான் பாதுகாக்கணும் வீட்டுக்குள்ள பூட்டி போட்டு வச்சாங்க. இப்போ ஆண்களை பாதுகாக்க வேண்டிய காலமாயிடுச்சு. இப்படி பல பெண்கள் இருக்கிறாங்க. என் வாழ்க்கையிலையும் பல பெண்கள் நடந்து வந்திருக்கிறாங்க. வாழ்க்கையிலையும் எந்த வாழ்க்கையில சொந்த வாழ்க்கையிலையும் நடந்திருக்குதான், இல்லை இல்லை. ஒவ்வொரு தட்ட வாழ்க்கையிலையும் சமூக பணி செய்கிறவங்க, ஒரு ஒரு டீசெண்டான வேலையை செய்கிறவங்களோட வாழ்க்கையில பல பல பெண்கள் இப்படியான சந்தர்ப்பங்கள்ல வருவாங்க. நாங்கள் உஷாராக இருக்கணும். நாங்கள் உஷாராக இருந்த மனுஷன்னா எந்த இடத்துலையும் நாங்கள் கண்ணியமாக இருப்போம். சரி, இந்த மனுஷனும் வயசுல அந்த மனுஷனை பார்க்குற பாருங்களேன், கீழே போடுறேன், ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கிற மனுஷன் மாதிரி பார்க்க விளங்குது. ஏதோ ஒரு யோசனை இருக்கு அவனுக்கு. குடும்ப பிரச்சனையா, பஞ்சாயத்து பிரச்சனையா, இல்லாட்டிக்கு காசு பிரச்சனையா, லோன் பிரச்சனையா, என்ன பிரச்சனைன்னு தெரியா. இன்னைக்குமே கவலையா இருக்குது. கேரளாவில் நடந்தேன்னு சொல்லி அலட்சியமாக இருக்கல. அது எல்லாம் மனுஷர் தானே, எல்லாம் மனிதர்கள் தானே, நாங்கள் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டி இருக்குதானே. ஓகே, எனக்கு வேற ஒன்றும் இல்லை. இந்த ஆதங்கத்தை நான் இதுல என்னாலும் ஒன்றில் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட அது நாலு பேர் பார்த்தா, அது நாலு பேருக்கு மேலே எட்டு பேர் பார்த்தா, அதில் தாசரி ஒரு ஆள் பெரிய யோசனை அடைஞ்சா நம்பிக்கை தான் நான் அந்த வீடியோ ஷேர் போடுவேன், ஷேர் பண்ண சொல்லி சொல்லுவேன். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. இப்படியான வீடியோன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் அவள் பெண்ணு, அவள் பெண், நாங்கள் ஆண். ஆண்கள் சொல்வது பொய் என்று முத்திரையை குத்திட்டாங்க. என்ன சொன்னால் ஒரு சில ஆண்கள் செய்த தவறால. அதே மாதிரி தான் ஒரு பெண்கள், ஒரு சில பெண்கள் செய்கிற தவறால முத்திரையை குத்திட்டாங்க. ஒரு சில பெண்கள் இப்படித்தான் சொல்லி.
அப்படி ஒட்டு மொத்தமாக அப்படி நிற்க வேணாம். பெண் புல செஞ்சாலும் அது புள்ள புள்ள தான், ஆண் புல செஞ்சாலும் புள்ள புள்ள தான். தீர விசாரிக்காம முடிவெடுக்காதேங்க. என்ன சொல்லுவாங்களே, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யுண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கவுத்துன்னு முடிவு பண்ணாதீங்க. ஒருத்தரும் உடனே உண்மை போய் எது தெரியாம இருக்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணாதீங்க, தயவு செய்து ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஓகே, ஜெசாக்கல்லா ஹைர். முடிஞ்சவங்க ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணி உதவிங்க நம்புறேன். ஜெசாக்கல்லா ஹைர். எனக்கு லைக் போடணும் போடு நான் இது வரைக்கும் ஒரு வீடியோ சொல்லலை. பிரியோசனமான வீடியோ, நாலு பேருக்கு உதவி ஆயிருக்குமான வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். என்ன காரணம் இருந்துச்சுன்னா அது விழிப்புணர்வாக இருக்கும், இல்லாட்டி ஒரு உதவியாக இருக்கும், இல்லாட்டி ஒரு கருத்தாக இருக்கும். ஓகே, ஜெசாக்கல்லா ஹைர்.